Madurai Avaniyapuram பகுதியில் பெற்ற மகளை காதலித்த இளைஞரை வெட்டி கொலை செய்த தந்தையையும் மகனையும் avaniyapuram போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். madurai avaniyapuram Periyasamy நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திக். 27 வயதாகும் இவர் லோடுமேனாக வேலை செய்து வந்தார். இவருடைய உறவினரான மணிகண்டன் என்பவரின் மகளை இவர் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இவர்களது காதல் விவகாரம் பெற்றோர் மற்றும் சகோதரர் இருவருக்கும் பிடிக்காத நிலையில் அதனை எதிர்த்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் நேற்று மதியம் வீட்டிலிருந்து வெளியே வந்த கார்த்தியை அவரது காதலியின் தந்தை மணிகண்டன் மற்றும் அவரது தம்பி தினேஷ் காந்தி ஆகியோர் கத்தியால் முகம் உள்ளிட்ட இடங்களில் வெட்டி கொடூரமாக தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து தந்தை மகன் இருவரும் தப்பி சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக அருகிலிருந்தவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த avaniyapuram போலீசார் உயிரிழந்த கார்த்திக்கின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கார்த்திக்கை கொலை செய்த மணிகண்டன் மற்றும் அவரது மகன் தினேஷ் காந்தி ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து avaniyapuram போலீசார் தேடி வந்த நிலையில் தாமாகவே முன்வந்து காவல் நிலையத்தில் அவர்கள் சரணடைந்தனர். இருவரிடமும் விசாரணை நடந்து வரும் நிலையில் இன்று அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட உள்ளனர். மகளின் காதலனை தந்தையும் தம்பியும் கொலை செய்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.